வணக்கம் அன்பான Jothida Neram அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். சிம்மம் எவ்வளோ பெரிய அற்புதமான, நீங்கள் அதை கேட்டாலே அந்த கர்ஜிக்கிற குணம் படைத்த சிம்ம ராசி நாயகர்கள் அடங்கி ஒடுங்கி அமைதியாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நடிக்க கற்றுக்கணும். நடிக்க தெரியல மாட்டிக்குவீங்க. இதற்கு முன் பழக்க வழக்கம் இருக்கிறவங்க நடித்து தப்பிச்சுவாங்க. முன் பழக்க வழக்கம் இல்லாதவங்க எப்பொழுதும் இருக்கிற மாதிரி எடுத்தங்கவுத்தன்னு பேசி எட்டில் இருக்க இருக்க சனி சட்டத்திட்டத்தில் போய் இழுத்து விட்ரும். தீராத நோய், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இல்லை நோயில் படுக்கிறது, இல்லை சுகர் டவுன் ஆகிறது, ப்ரெஷருடைய பிரச்சனை, இதெல்லாம் உடலுக்கு வரும். எட்டில் இருக்க ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி உங்களுக்கு நீங்கள் பிறக்கும்போது இருந்ததை பொறுத்து அது வரும். எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு விரவாய் வரும், புதிய புதிய நோய்கள் மற்றவங்களுக்கு வரும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, பழைய நோய்கள் தான் வரும். அது உங்களுக்கு பிறந்த ஜாதகத்தில் எங்கு சனி இருந்தாலும் அதை பொறுத்தது அது. மேலும் யாருக்கு தலை வணங்காத நேர் பாதையில் போகணும்னு நினச்சி பல அதிகாரங்களை கையில் வச்சவங்க கூட அதிகாரம் பண்ண முடியாமல் மிக அடிமட்டத்தில் இருக்கிறவங்களோட துணையோடு தான் கரையேறுற சூழ்நிலை வந்துடும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு பன்னெண்டில் போய் குரு உட்காந்துருக்கான், அஞ்சாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டு விரயமாச்சே. உங்களுக்கு எட்டில் போய் சனி உட்காந்துருக்கான், கெட்டவன் கெட்டிட்டு கிட்டின்னு ராஜயோகம் தான், ராஜயோகம் கெட்டிடும். ஆனால் உன் உடம்பு கெட்டு கெட்டு போனால் ராஜயோகம் இருந்து என்ன பிரயோஜனம்? லீவ் போட்டு போகணும். அரசு வேலையில் இருக்கவங்க, ஒரு அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்க வேலைக்கு போக பயப்படுவீங்க, பயப்பட வச்சிரும். அஷ்டமத்து சனி சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அது மீன ராசி சனியா அவன் சொந்த வீட்டிலேருந்து பயணிக்கிறான், உங்களுடைய சுகத்தெல்லாம் கெடுப்பான். ஏன்னு கேட்டால் அது பன்னெண்டுக்கும் அந்த சனி பகவானுடைய சாரம் இருக்குது, உங்களோட சுகத்துலேயும் அந்த சனி பகவானுடைய சாரம் இருக்குது, உங்களுடைய எட்டுலேயும் சனி பகவானுடைய சாரம் இருக்குது. ஆகினால் பலம் பொருந்திய சனி பகவான் சத்தியத்திற்குட்பட்டவனுக்கு சுகதோ சுகபோகங்களையும் அதர்மத்தில் வாழ்ந்தவர்க்கு நிறைய பிரச்சனைகளையும் அனுபவிக்க போறவர்கள்தான் இந்த சிம்மராசி நேயர்கள். விட்டு கொடுத்து போகிற ஒரு மனப்பக்குவத்தை தற்சமயம் நடிக்க கற்றுக்குங்க. மாட்டேன் இப்படி தான் இருப்பேன்னா, அதுவும் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த சிம்மராசிக்கு ஏழாம் இடம்தான் கும்பம். யார் யாரெல்லாம் இந்த கும்பராசி தை மாசி மாசத்தில் பிறந்தவர்கள் பிப்ரவரி கடைசி மார்ச் முதல் அது மாதிரி நேரத்தில் பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பூர்வீக சம்பந்தமான முன்னோர்களுடைய சாபத்தில் அகப்பட்டு அவர்களால் பல பிரச்சனைகளை உங்கள் தாத்தா, நீங்கள், உங்கள் அப்பா, நீங்கள், உங்களுடைய வம்சாவளி அத்தனையும் அவதிப்படும். ஆகையினால்தான் ஆவணி அவிட்டம், ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் தர்ப்பணம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. தர்ப்பணம் பண்ணுங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டியை நினச்சி பாருங்க, இறந்தவங்களை நினச்சி பாருங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி பாருங்க. இப்போ நீங்கள் குலதெய்வத்துக்கெல்லாம் போக முடியாது. உங்கள் குலதெய்வத்துக்குடைய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல நீச்சல் மறைஞ்சிருக்கும். போனீங்கன்னா வம்பு பண்ணிக்கிட்டு தான் வருவீங்க. ஆகையினால எங்கேயும் பாவ நிவர்த்தி நீங்கள் பண்ணுவது மிகவும் கஷ்டம். மீதியும் போனீங்கன்னா அந்த சரீரத்துக்கும் பிரச்சனை வரும், பொருளாதாரத்துக்கும் பிரச்சனை வரும். ஆனால் ரெண்டையும் பொருள்படுத்தாத உங்களுடைய குலதெய்வத்தை எப்படி வேண்டினால் நீங்கள் வீட்டில் இருந்தால் அதை சாதிக்கலாம். தற்சமயம் உள்ள சூழ்நிலையை அந்த டெக்னிக் மாத்திரம் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் நல்லா ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தோடைய பிரச்சனை இப்பொழுது வரும். யாருக்கு? இந்த மார்ச் மாதத்திலேயோ பிப்ரவரி கடைசியிலேயோ பிறந்தாங்கல்ல, அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு முப்பது வயசு, இருபது வயசு, இருபது வயசுக்கு மேலே இருந்தவங்களா இருந்தால் அவங்க இல்லறம்னு நடத்த வரும்போது இந்த சிக்கல்கள் வரும். அதே கும்பராசியில் பிறக்கும்போது ஒரு நாலஞ்சு கிரகம் இருந்ததுன்னா இன்னும் கொடுமையாக வரும். இல்லை ஒரு ரெண்டு கிரகம் செவ்வாவோ சனியோ அந்த இடத்துல இருந்தால் பயங்கரமாக வரும். ஏன்னு கேட்டால் இதுக்கு நேர் எதிர் ராசி. ஆகையினால ஒரு மாபெரும் சக்தி படைத்த ராசியாக உங்களுக்கு எதிர் விசை இன்னும் பலமாக இருப்பதனால் கவனமாக இருங்கள். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டுமானால் nine seven one zero nine five seven zero six zero என்ற எண்ணை அணுகுங்க. எங்களுடைய ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் நேரம் கிடைக்காது, உங்களுக்கு உடனே பதிலும் தரமாட்டாங்க. காரணம் என்னென்னா, ஏற்கனவே சொன்னவங்களுக்கு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சூழ்நிலை வர்றதுனால உங்களை இன்னும் டென்ஷன் பண்ணி விட்டுருவோம். ஆகையினால எங்கள் மேலே கோவப்படாதீங்க. காரணம் என்னென்னா, சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உண்டு பண்ணும். அந்த இக்கட்டான சூழ்நிலையை சரி பண்ண எங்களுக்கு முயற்சி பண்ணால் உங்களுக்குடைய குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால விரயத்தில் இருக்குது, அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்க மாட்டாங்க. ஓ என்னப்பா இந்த ஆள் கிடைக்கவே மாட்டுறான் அப்படின்னு நிறையா பேர் திட்டுவீங்க. ஏன்னா குருவுக்கே அந்த இடத்துல பிரச்சனை.
யாரை வச்சு பார்க்கலாம், போய் செய்தி சொல்கிறேன்னு சொல்லவனும் வரமாட்டான். அந்த இடத்துக்கு செய்தி சொல்ல வரவன் நிச்சயமாக போச்சு அங்கே குரு. உங்களுடைய சுய முயற்சியில் தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். விடாத முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுங்க. பார்த்துக்கலாம்னா முடியாது. எந்த ஒரு மனிதனும் ஜாதகத்தை பற்றி எங்கள்கிட்ட கேட்கும்போது, சார் நான் யோசித்து சொல்கிறேன்னா நிச்சயமாக உன்னால் யோசிச்சிட்டின்னா முடிஞ்சிச்சு. ஏன்னு கேட்டால் உன்னை அதர்மம் தான் பிடிச்சி இழுக்கும். தர்மத்தை நோக்கி நீ வந்துடுவ, கடைசியில் வழு கை வழுக்கி கீழே விழுகிற மாதிரி விழுந்துருவ. ஏன்னு கேட்டால் எட்டில் இருக்கிற சனி அதை தான் செய்யும். ஆகையினால பிறரை குற்றம் சொல்லுகின்ற நிலையை இந்த ஆண்டு இந்த நேரம் விட்டுவிடுங்கள். உங்களை தப்பிச்சு போகிறதுக்குள்ள வழியை மாத்திரம் பாருங்க. காணா போன ஃபைலு இல்லை காணா போக போகிற ஃபைலு, இது மேலே கவனம் வைங்க. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரையும் கை கால் அடிபடாத இருந்தால் இந்த சனி பயிற்சி உங்களை பாதுகாக்குதுன்னு அர்த்தம். கை கால் அடிபடுதுன்னா கவனமாக இருங்கன்னு எச்சரிக்கிறதுன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டால் இந்த சனி பகவானுக்கு முன்பார்வை பின்பார்வைன்னு ஒன்று இருக்குது. ஆகையினால உங்களுக்கு பின்பார்வை பார்த்துச்சுன்னா ஆறாம் இடத்தை பார்க்கும், முன்பார்வை பார்த்துச்சுன்னா உங்களுக்கு தர்ம கர்மத்தை போய் பார்க்கும். அது எட்டுல இருந்து செய்யும். அவ எங்கேருந்து செய்கிறா? எட்டிலிருந்து கெட்ட நிலையிலிருந்து தான் கெட்ட பார்வையாக பார்க்குறான். ஆகையினால சூரியனுக்கு ஒரே பார்வை, ஸ்ட்ரைட் பார்வை. உங்கள் ஸ்ட்ரைட் பார்வையெல்லாம் இப்போ செல்லாது, உங்களுக்கு ஒத்து போகாது. ஏன்னு கேட்டால் இந்த சூரியன் சனியின் வீட்டை கடந்து குருவின் வீட்டை கடந்து போகிற வரையும் உங்களுக்கு பிரச்சனை தான் இருக்கும். எப்போ வருஷப்பரப்பு வர்ற வரையும், ஏப்ரல் வரையும். ஆகையினால் மிக கவனமாக எச்சரிக்கையோடு நீங்கள் வாழ்ந்தால் பூர்வ புண்ணியத்திலிருந்து விடுபடுவதற்கான நுட்பத்தை நீங்கள் உணரலாம். நீங்கள் நினச்சி பாருங்க, மூணு தலைமுறையாக என் சொந்த ஊர் பக்கமே போக முடியலன்னு சொல்கிறவங்க அந்த அந்த சிம்மராசிக்காரவங்க இருப்பாங்க. அதனால கடவுளை எனக்கு பிடிக்கலன்னுவீங்க, தெய்வம்னு இருக்கா பொய் சொல்கிறாங்க யானுங்க, எல்லாரையும் வெறுத்து பேசுவீங்க, கடவுள் இல்லையான்னுவீங்க. இதெல்லாம் இந்த சிம்மராசிக்கு வந்த ஒரு வகையான தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்கான சூழல். அது இப்போ எட்டில் இருக்க சனி அதை தான் செய்ய வைப்பான். கவனமாக இருங்க, உள்ளூர இருந்து நோய் உங்களை கொல்லும். மூன்றாம் பார்வையாக நேர்பார்வையில் போகும்போது மூன்றாம் பார்வையாக பின் பார்வை சனி பார்ப்பதனால் உங்கள் ஆறாம் இடத்தை பார்க்குது. உங்களுக்கு நோயானது வரும், டாக்டர்கிட்ட போவீங்க, அவன் கண்டுபிடிக்க முடியாத தடுமாறுவீங்க. இப்படியெல்லாம் இருக்கிற இந்த நேரத்தை உணர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.